விஜய் கூட ஒன்றாக மேடை ஏறாதது ஏன்? இதுதான் காரணம் என்று உண்மையை போட்டுடைத்த திருமாவளவன். நடிகர் விஜய் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் ஆகியோர் ஒரே மேடையில் பங்கேற்க இருந்த நிகழ்வில் திருமாவளவன் பங்கேற்கவில்லை. என்ன காரணம் என திருமாவளவன் விளக்கமளித்துள்ளார். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் ஆகிய இருவருமே ஒரே மேடையில் பங்கேற்க இருப்பதாக தகவல்கள் வெளியானது. இதனால் தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் திருமாவளவன் இணைய இருப்பதாகவும் தகவல்கள் பரவியது. இந்த நிலையில் திடீரென புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதில் இருந்து திருமாவளவன் விலகினார். இது தொடர்பாக திருமாவளவன் அறிக்கையும் வெளியிட்டுள்ளார். அதில் நடிகர் விஜய் புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்க இசைவளித்துள்ளார் என்றும் சொல்லப்பட்டது. அவரது கட்சியின் விக்கிரவாண்டி மாநாடு நடைபெறுவதற்கு முன்பு அவ்வாறு சொல்லப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஜய் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கவிருக்கிறார் என்பது ஏற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட எங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அதன் பின்னர் ஆனால் திடுமென ஒரு தமிழ் நாளோடு இதனை பெரிய செய்தியாக தலைப்பு செய்தியாக வெளியிட்டது. ஒரு நூல் வெளியீட்டு விழாவாக அமைதியாகவும் வெற்றிகரமாகவும் நடந்தே இருக்க வேண்டிய நிகழ்வுக்கு அரசியல் சாயம் பூசியது அந்த நாளோடுதான். அதிகாரப்பூர்வமாக விகடன் பதிப்பகமோ அல்லது VOC நிறுவனமோ உறுதிப்படுத்தாத ஒரு செய்தியை அந்த நாளோடு ஏன் பூதாகரம் படுத்தியது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு ஏன் திட்டமிட்டு அரசியல் சாயம் பூசியது என்றும் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையே உள்ள நட்புறவில் ஐயத்தை கிளப்பி கருத்து முரண்களை எழுப்பி திமுக கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துவதும் அதன் மூலம் கூட்டணியில் விரிசலை உருவாக்குவதும் தான் அதன் உள்நோக்கமாக இருக்க முடியும். திமுகவை தனது அரசியல் எதிரி என வெளிப்படையாக பேசியும் திராவிட முன்மாதிரி அரசு என்பதை கடுமையாக விமர்சித்தும் தனது மாநாட்டில் உரையாற்றியுள்ள விஜய் அவர்களோடு உங்களை கூட்டணிகள் திருமாவளவன் ஒரே மேடையில் ஏறப்போகிறார் பாருங்கள் என திமுக தொண்டர்களுக்கு செய்தி சொல்லவும் அதன் அடிப்படையில் என் மீதான அரசியல் நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையும் கேள்விக்குறியாக்கி உள்ளதுதான் அந்த நாளேட்டின் நோக்கம் என்பது வெளிப்படையாக மலை என வெளிப்படையது. அடுத்து இந்த விழாவில் பங்கேற்க ஒவ்வொரு ஆண்டுக்கு முன்னரே இசைவளித்து விட்டேன். விஜய் அவர்களுடைய மாநாட்டு உரைக்கு முன்னர் அவர் வருவதை அறிந்தபோது கூட அந்நிகழ்வில் நான் பங்கேற்பதை பதிப்பகத்தாரரிடம் உறுதி செய்துவிட்டேன். ஆனால் அவரது மாநாட்டு உரைக்கு பின்னர் அவர் நூல் வெளியீட்டு விழா மேடையில் என்ன பேசுவாரோ என்கின்ற அச்சத்தை அவர்களிடம் வெளிப்படுத்தினேன். அப்போது அவர் துளியும் அரசியல் பேச மாட்டார் என விகடன் தரப்பில் உறுதியளிக்கப்பட்டது. அதன் பின்னர் தான் அந்த நாளோடு இப்படி ஒரு தலைப்பு செய்தியை வெளியிட்டு சமூக ஊடகங்களுக்கு தீனி போட்டது. வெறும் வாய்க்கு அவல் கிடைத்த கதையாக இன்று வரையிலும் பல பேர் அதனை அசை போட்டுக் கொண்டு உள்ளனர். அந்த நாளேட்டின் சதி அரசியல் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு எந்த நெருக்கடியும் ஏற்படுத்த வாய்ப்பில்லை. அவர் இனிமேல் தான் கூட்டணி அமைக்கப் போகிறார். ஆனால் விசிக ஏற்கனவே ஒரு கூட்டணியை தோழமை கட்சிகளோடு இணைந்து உருவாக்கியிருக்கிறது. திமுக தலைமையிலான அந்த கூட்டணியை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதையும் அதன் மூலம் தமிழ்நாட்டில் சனாதன சக்திகளை காலூன்ற விடாமல் தடுப்பதையும் தான் தனது முதன்மையான கடமைகளாகவும் கொண்டு செயலாற்றி வருகிறது. இந்நிலையில் அந்த நாளொட்டின் உள்நோக்கத்தையும் அத்தகைய சக்திகளுடைய எதிர்பார்ப்புகளையும் புரிந்து கொண்டு தொலைநோக்கு பார்வையுடன் முடிவெடுக்கும் அரசியல் நெருக்கடியை விசிக எதிர்கொள்ள வேண்டிய சூழலுக்கு ஆளாகிறது.
யார் என்ன சொன்னாலும் அதனை பொருட்படுத்தாமல் விஜய் அவர்களோடு மேடை ஏறும் துணிச்சல் திருமாவளவனுக்கு இல்லையா என்ற கேள்வி எழுப்புகின்றனர். அது அம்பேத்கர் பற்றிய நூல் வெளியீட்டு விழாதானே, அதனை அவர் புறக்கணிக்கலாமா என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். திரையுலகின் சாதனையாளராக புகழ்பெற்ற கவர்ச்சிக்கு கதாநாயகர் விஜய் அவர்களோடு மேடை ஏறுவதற்கு கிடைத்த ஒரு அளப்பரிய வாய்ப்பை அவர் நழுவ விடலாமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர். அப்படியே ஒருவேளை அவரோடு கூட்டணி அமைத்தால்தான் என்ன தவறு என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். திருமாவுக்கு காலம் சுழற்கேற்ப அரசியல் செய்ய தெரியவில்லை என்றும் சொல்லுகின்றனர். வராதது போல் வந்த மாமணி போல் ஒரு வாய்ப்பு வரும்போது அதனை பயன்படுத்தி கொள்ளும் அளவுக்கு சூழலை கையாள தெரியாமல் அவர் தடுமாறுகிறாரா என்ற கேள்வியெல்லாம் எழுப்பப்பட்டது. இவர்களில் யாரும் விகடன் பதிப்பகம் ஏன் ஏற்கனவே இசையளித்த திருமாவளவனை விட்டுவிட்டு நிகழ்ச்சி நடத்திட முடிவெடுத்தது என்கின்ற கேள்வியும் எழுப்பவில்லை. விஜய் போதும் திருமா தேவையில்லை என்கின்ற முடிவை விகடனால் எப்படி எடுக்க முடிந்தது, அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று எவரும் அலசவில்லை. அது மட்டுமல்லாது விஜய் வருத்தப்படவிடக் கூடாது என்றும் திருமா வருத்தப்பட்டாலும் வருத்தப்படட்டும் என எப்படி அவர்களால் இலகுவாக நகர முடிந்தது என்ற கேள்வி எழுப்பவும் இங்கு எவருக்கும் துணிச்சல் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.